அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காரூனும் அவன் அழிவும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து போராடியவர்களில் காரூன் என்பவனும் மிக பிரபலமான ஒருவன். அல்லாஹ் தஆலா இவனுக்கு அளவில்லா செல்வத்தை வழங்கியிருந்தான். இவனது கஜானா சாவிகளை பல பயில்வான்கள் சேர்ந்து தூக்குவதிலேயே சோர்ந்து விடுவார்கள். அவ்வளவு செல்வங்களை பெற்றவன். அல்லாஹ்வை மறந்து மமதை கொண்டிருந்தான். இவனிடம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அகந்தை கொண்டு அலையாதே, ஆணவம் கொண்டோரே அல்லாஹ் விரும்புவதில்லை. அல்லாஹ் உனக்கு வழங்கியதை கொண்டு உனது மறுமையை சீர்படுத்திக்கொள், பூமியில் குழப்பம் விளைவிக்காதே என்பன போன்ற அறிவுரைகளை கூறினார்கள். இதை கேட்ட காரூன், இச்செல்வம் நான் எனது திறமையால் சேர்த்ததாகும், அதாவது என்னுடைய கல்வியால் சேர்த்ததாகும், இதில் யாருக்கும் எவ்வித உரிமையும் இல்லை என கர்வத்துடன் அவன் கூறினான். காரூனின் அகந்தை அதிகரித்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இழிவுபடுத்துவதற்கான முயற்சியில் அவன் ஈடுபட்ட போது அவனது செல்வம், அரண்மனை, சொத்து ஆகியவற்றுடன் அவனையும் சேர்த்து அல்லாஹ் பூமியில் புதையுண்ட செய்தான். இந்த தண்டனையிலிருந்து அவனை எவரும் காப்பாற்ற முடியவில்லை. பரிதாபமான இந்த முடிவை கண்ட மக்கள் படிப்பினை பெற்று அல்லாஹ்வை அஞ்சி வாழலானார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மாணிக்கக்கல். அல்லாஹ் மனிதனின் நிரந்தர எதிரியான பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களில் சில சிறப்பம்சங்களை வைத்துள்ளான். இவை மாசுபடிந்த காற்றை உள்ளிழுத்து தூய காற்றை வெளியேற்றுகின்றன. சில மலை பாம்புகளில் ஒளிமயமான விலை உயர்ந்த மாணிக்க கல்லையும் அல்லாஹ் படைத்துள்ளான். இரவு நேரங்களில் அந்த கல்லை கக்கி வைத்துவிட்டு அதன் வெளிச்சத்தில் புழு பூச்சிகளை பிடித்து உண்ணுகின்றன. கொடிய நச்சு பாம்பில் மாணிக்கம் உருவாவது அல்லாஹ்வின் ஆற்றலின்றி வேறென்ன? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கால்நடைகளில் ஜகாத். எவரிடம் ஒட்டகம், மாடு, ஆடு முதலியவை இருந்து அவற்றுக்கான ஜகாத்தை அவர் கொடுத்து கொடுக்காதிருந்தால் மறுமையில் அவற்றில் பெரிதான கொழுத்த பிராணியை கொண்டு வரப்பட்டு அதன் கால் குளம்புகளால் மிதிப்பட்டு கொம்புகளால் தாக்கப்படுவார். இவ்வாறு வரிசையாக வந்து தாக்கும் பிராணிகளின் எண்ணிக்கை முடிந்த பிறகு மீண்டும் முதல் பிராணியிலிருந்து ஆரம்பிக்கப்படும். இந்த தண்டனை மற்ற மனிதர்களின் கேள்வி கணக்குகள் நிறைவு பெறும் வரை நடந்து கொண்டே இருக்கும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: தங்கம், வெள்ளி மற்றும் ஏனைய பொருட்களுக்கு ஜகாத் வழங்குவது போன்று பிராணிகளுக்குரிய எண்ணிக்கை இருந்தால் ஜகாத் வழங்குவது அவரின் மீது கடமையாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சுண்டு விரலால் கோதுவது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கையின் சிறு விரலால் கால் விரல்களை கோதி கழுவுவதை தாம் பார்த்ததாக முஸ்தௌரித் பின் சத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஒரு ஆயத்தை கற்பதின் நன்மை. அபுதரே, நீங்கள் எங்காவது சென்று குர்ஆன் ஓர் ஆயத்தை கற்பது நூறு ரக்காயத் நஃபில் தொழுவதை காட்டிலும் சிறந்ததாகும். மேலும் எங்காவது சென்று தீனின் கல்வியில் சிறிதளவு கற்பது ஆயிரம் ரக்காயத் நஃபில் தொழுவதை காட்டிலும் சிறந்ததாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. மார்க்கம் அறியாமல் சட்டம் சொல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எப்பொழுது இவ்வுலகில் ஆலிம்கள் இல்லாமல் போவார்களோ அப்பொழுது மக்கள் முட்டாள்களை தங்கள் தலைவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அத்தலைவரிடம் சட்டம் கேட்கப்பட்டால் அவர்கள் தமது சொந்த கருத்தை கூறி தாமும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. தேவைக்கு மேல் கட்டடம் கட்டுதல். தனது தேவைக்கு மேல் கட்டடம் கட்டுபவரை மறுமை நாளில் வேதனை செய்யப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகன்றார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளுக்கான வரவேற்பு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், முஸ்லிம்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் நாளில் உங்களுக்கு சலாம், சாந்தி உண்டாகட்டும் என கூறி வரவேற்கப்படுவார்கள். மேலும் அவர்களுக்கு சுவனத்தில் மிக சிறப்பான நற்கூலியையும் அல்லாஹ் சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றான் என சூரா அஹ்ஸாபிலே அல்லாஹ் சொர்க்கவாசி வாசிகளுக்கான அருளை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். மூளை பலவீனத்தை போக்க சுரைக்காய். நீங்கள் சுரைக்காயை உண்ணுங்கள், அது மூளைக்கு வலுவளித்து அறிவை பெருக்குகிறது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதரின் மீதும் அவனுக்கு அருளப்பட்ட வேதத்தின் மீதும் அதற்கு முன்னர் இறக்கப்பட்ட வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என சூரா நிசாவிலே அல்லாஹ் அடியார்களுக்கு அறிவுரை பகர்கிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி அல்லாஹ் ஏவுகிறானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.